பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் இனிய வணக்கம். சரியா, jallikattu பிரச்சனை இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையில் simbu அவங்க அவங்களுடைய சொந்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டுக்கு எதிராக இருக்கிறவங்க எல்லாரையுமே பொதுவாக அவங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்களுடைய கலரை காமிச்சிட்டாங்க. இனி தமிழர்களாகிய நாங்கள் யார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த மீனிங்கில் ஒரு ட்வீட் விட்டுருக்காங்க. இப்போ tamil cinema நடிகர்கள் நடிகைகள் பலர் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தகவல் தெரிவித்துட்டு வர்றாங்க. kushboo அவங்க சொல்லியிருக்காங்க, rj balaji சொல்லியிருக்காங்க. உலக நாயகன் Kamal Haasan அவர்கள் ஒரு கட்டம் மேலேயே போய் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, jallikattu எதற்காக தடை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள்? மிருகத்தை வதைப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லை, அதனால் ஜல்லிக்கட்டை தடை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள். அப்படி நீங்கள் ஜல்லிக்கட்டை தடை செய்வதற்கு மிருகவதை தான் காரணமாக இருக்குதென்றால் நீங்கள் பிரியாணியை முதல் தடை செய்ய வேண்டும். ஏனென்றால் பிரியாணி எதிலிருந்து தயாராகின்றது என்று உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். கொன்றால் பாவம் தின்றால் போய் என்று நீங்கள் பிரியாணி தின்ன முடியும் என்றால் நாம் மாட்டை தழுவுதல், ஏர் தழுவுதல் என்று கூறப்படும் இந்த ஜல்லிக்கட்டை கொண்டாடுவதில் தடை கூறுவதில் உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி Kamal Haasan அவர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனை இந்த வருஷத்தோட தீருமா, இல்லாட்டிக்கு வார வருஷமும் தொடருமா, jallikattu நடக்குமா நடக்காதா என்ற தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காத்துருங்க. நன்றி, வணக்கம்.